இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சிவன் கோவிலில் சண்டிகேஸ்வரரை கைத்தட்டி அல்லது சொடுக்கு போட்டு வணங்குவது சரியா என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மக்களே, பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். சிவபெருமானை வணங்குபவர்கள் சண்டீஸ்வரரை வணங்காமல் இருக்க முடியாது. சிவபெருமான் கோவில்களில் பிரகாரத்தை சுற்றி வருகையில் அவருக்கு இடப்புறம் அமர்ந்திருப்பவர் சண்டிகேஸ்வரர். நம்மில் பெரும்பாலானவருக்கு சண்டிகேஸ்வரர் என்பதை விட கைகளை தட்டி வணங்கும் தெய்வம் என்றால் எளிதில் நினைவிற்கு வரும். யார் இந்த சண்டிகேஸ்வரர்? பெரிய புராணத்தின்படி சண்டிகேஸ்வரின் இயற்பெயர் விசார சர்மன். இவர் சிறு வயதில் மாடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். இவரிடம் சிவபக்தி மேலோங்கி இருந்ததால் மாடு மேய்க்கும் தொழில் செய்கையில் பணிக்கு இடையே மணலால் சிவலிங்கம் செய்து ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டு வந்தார். இவருடைய வலிமையாலும் தன்னுடைய மெய்ப்பான் மீது கொண்டிருந்த அதீத அன்பினாலும் விசார சர்மன் மேய்த்த மாடுகள் அந்த மணலால் உருவாக்கிய மணலிங்கத்தின் மீது தாமாகவே பாலை சுரந்து அபிஷேகம் செய்தன. இந்த நிகழ்வு தினசரி நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் இந்த நிகழ்வை பார்த்த மாட்டின் உரிமையாளர் விசார சர்மனின் தந்தையான யட்சதனிடம் சென்று, உங்கள் மகன் என்னுடைய பசுக்களை கொண்டு அவன் உருவாக்கிய மணல் லிங்கமான சிவனுக்கு அபிஷேகம் செய்து தியானிக்கின்றான், இதனை கண்டியுங்கள் என புகார் அளித்தார். இதனை ஆராய யட்சதன் ஒரு நாள் மறைந்திருந்து கண்காணித்தார். மணல் லிங்கத்துக்கு முன் விசார சர்மன் ஆழ்ந்த தியானத்தில் இருக்க மாடுகள் தாமாகவே லிங்கத்தின் மீது பால் சுரக்கு அபிஷேகம் செய்தன. இதனை கண்ட தந்தை யட்சதன் கடும் சினம் கொண்டு அந்த மணல் லிங்கத்தை காலால் தகர்த்தார். அதன் பிறகு தவத்திலிருந்த விசார சர்மன் எழுந்து ஒரு குச்சியால் தந்தையின் காலை தாக்கினார். அந்த குச்சி கோடாரையாக மாறி அவர் தந்தையின் காலை கடுமையாக தாக்கியது. அப்போது தோன்றிய சிவபெருமான் விசார சர்மனின் பக்தியை மெச்சி அவர் தந்தையின் கால்களை சீராக்கி விசார சர்மனுக்கு ஆச்சரியமான வரம் ஒன்றை அளித்தார். சிவபெருமான் அருளிய வரம் என்னவென்றால், சிவனின் சொத்துக்களான கணங்கள் அனைத்தையும் காவல் காப்பவராக விசார சர்மன் திகழ்வார் எனவும், தனக்கு நிகழ்ந்த பூஜைகளுக்கும் மரியாதைகளுக்கும் இனி அவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் அருளினார். இதனை அடுத்து சிவனின் சொத்துக்களான சிவகணங்களை காவல் காத்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார் சண்டிகேஸ்வரர். கைத்தட்டி வணங்கும் முறை சரியா? பெரும்பாலான சிவன் கோவில்களில் சிவனை வணங்கிவிட்டு பிரகாரம் சுற்றி வரும்போது துர்க்கை சன்னதிக்கு அருகில் சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்கும். இவரை வணங்கும் போது பக்தர்கள் சொடுக்கு போட்டோ அல்லது பலமாக கைத்தட்டியோ வணங்குவார்கள். ஆனால் அப்படி வணங்கக்கூடாது.
சண்டிகேஸ்வரர் எப்போதும் தியானத்தில் இருப்பவர். சிவனிடமே ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர். இவர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் என்னென்ன கோரிக்கையை வைத்தார்கள் என சிவனிடம் கூறுவதாக ஐதீகம். எனவே சிவனை வணங்கிவிட்டு இவரை வணங்கும் போது மிக மெதுவாக மூன்று முறை கையை நீட்டி வந்தேன் வந்தேன் வந்தேன், சிவனின் தரிசனம் கண்டேன் கண்டேன் கண்டேன், சிவன் சொத்தை எதுவும் நான் எடுத்து செல்லவில்லை என கூற வேண்டும். அப்படி வணங்கினால் சண்டிகேஸ்வரர் நாம் வந்திருப்பதை அறிந்து நமக்காக சிவனிடம் சிபாரிசு செய்வார். உடனே நமது கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.